ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வாழைக்காயில் கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது தோல் சீவி அதை ரெண்டாக கட் பண்ணி நல்லா அதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாயில் பண்ணும்போது மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து குக் ஆகி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்கு நான் காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏற்றாப்புல ஸ்பைசி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயமும் ஒரு துண்டு தேங்காவும் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன்ல வேக வச்ச வாழைக்காய், அதை வந்து துருவி எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக. இப்போ இதை வதக்கிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அது கூட உப்பும் கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம துருவி வச்சுருக்க வாழைக்காவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூட இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி ஜீரகத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா லோ ஃப்ளேம் ஆர் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இது அடி பிடிக்காது, உதிர்ந்து வராது. நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையும் அந்த எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோல் பண்ணி நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பெரட்டி விட்டு விட்டு அது நல்லா ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா சூப்பரான கோலா உருண்டை ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அற்புதமாக இருந்தது. நீங்கள் அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்பைஸி ஆட் பண்ணணும் அப்படின்னா கரம் மசாலா, சிக்கன் மசாலா அந்த மாதிரி ஆட் பண்ணி கூட நீங்கள் உருண்டை பிடிச்சி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நல்லா இருந்தது. ரெகுலராக வாழைக்காய் வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செய்யும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.